தார் ரோட்டுக்கு திரும்பி பெரிய குயிலியை தாண்டும் இடத்தில் அந்த டெம்போ காலியாக நின்று கொண்டிருந்தது. அதை சுற்றி சுமார் ஐம்பது பேர் சூழ்ந்திருக்க அவர்கள் உரத்த குரலில் வாதித்துக் கொண்டிருந்தனர். நடராஜனின் அடையாளம் இல்லை. காரை நிறுத்தி அருகே சென்றான். வேமண்டபாளையத்துக்காரர்கள் விரோதமாக பார்த்து கொண்டு வாய்ச்சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். பட்டங்கட்டின பொண்ண சரச்சிருக்க சொல்லிருக்கு. நாங்க சந்தா அம்மன் சாட்சியா இந்த பக்கம் வாரதில்ல. வாங்கய்யா என்று ஊர் பெரிய மனிதர் அவர்களை வரவேற்றார். எங்கேயா அறிவொளி நடராஜன்? பாப்பண்ண கவுண்டர் வீட்டுல வச்சிருக்கோம். நல்லா அடிபட்டிருக்கு, மருந்து போடுறாங்க. யோ, இந்த ஓடுகாலி பொண்ணை கூட்டிக்கிட்டு உங்க ஊரை பார்க்க போயிரு. அறிவொளிய எதுவும் இனி செஞ்சிங்க வெட்டி போட்டுருவோம். பெரிய குயிலி கிராமத்து மக்கள் நடராஜனை காப்பாற்றி இருந்தார்கள். அவனை கவுண்டரின் வீட்டில் சென்று பார்த்தபோது படுத்திருந்தான். ஐயா, நான் இந்நேரம் செத்து போய் புதைச்சிருப்பாங்க. அந்த அடி அடிச்சாங்க மடந்த நாய் கணக்கா. நல்ல காலம் இந்த கிராமத்து ஆளுங்க குறுக்கால வந்து காப்பாத்துனாங்க. எங்களுக்கெல்லாம் எழுத படிக்க சொல்லி கொடுத்தாரு. இது கூட செய்யலைன்னா எப்படி? நடராஜனின் கண்களில் கண்ணீர் பெருக நன்றி ஐயா என்றான். நடராஜன், ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. இல்லைங்க, நான் இந்த வீர ஊரை விட்ட போயிடுறேன். எனக்கு இந்த ஜனங்களை புரியவே இல்லை. சொத்துக்காரன் நான், என் பேச்ச கேளுங்க. நல்லதனமா சொல்றேன். பொம்பளைங்க கிட்ட விவகாரமே வச்சுக்காத. தென்தலைக்காரங்க அருவாளை தூக்கிடுவாங்க. எதுக்கு உனக்கு காதல் கீதல்லாம்? அதெல்லாம் சினிமா கொட்டையில தான் சரிப்படும். அந்த பொண்ணு எங்க என்றான் மாணிக்கம். கூட்டிட்டு போயிட்டாங்க. வாங்க நடராஜன் போலாம். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போயே ஆகணும், நிறைய அடிபட்டிருக்கு. நான் என்ன செய்வேன்? அந்த பொண்ணு தான் என் பின்னால அலையுது. கூட வாரேன் கூட வாரேன்னு நிழல் போல பின்னாடியே வந்தா. நல்ல வேளை உயிர் போயிருக்கும் உனக்கு. போயிருக்கலாங்க. ஏன்? அந்த பொண்ணை அவங்க பலவந்தமா கல்யாணம் கட்டி கொடுத்துருவாங்க. நான் வேமண்டபாளையம் போகணும். இந்த நிலையிலா? ஐயா, பொண்ணு தாய எப்படியாவது காப்பாத்துங்க. சரிதான் ஐயா. எத்தனை பேர் தான் ஐயா காப்பாத்துவாரு? ஏற்கனவே தேவநாயகி விவகாரத்துல குறுக்கிட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டோம். வாயா, சகட்டு மேனிக்கு அடி வாங்கினது போதாதா? நடராஜனை கோவைக்கு அருகே இருந்த ஆஸ்பத்திரியில் முதலுதவிக்கு அழைத்து சென்று மருந்து போட்டு கட்டு கட்டி அழைத்து வந்தார்கள். அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது இருட்டி இருந்தது. மாணிக்கம் முகம் கழுவிவிட்டு மைக்ரோவேவ் ஓவனில் கோவையிலிருந்து வாங்கி வந்திருந்த அன்னபூர்ணா உணவுகளை சுட வைத்து இரண்டு பெரிய பெட்டிகளை அடுக்கி தாங்களாக மேஜை பண்ணிக்கொண்டு, அறிவொளி வாயா சாப்பிடு முதல்ல என்றான். பொண்ணுத்தாயி என்ன இம்செல்லாம் படுதோ, இப்ப நாங்க போணுங்க. அப்போது வீட்டு வாசல் கதவை அவசரமாக இடிக்கும் சத்தம் கேட்டது. தேவராஜன் எழுந்து போய் பார்த்துவிட்டு, கவலைப்பட்டியே வந்தாச்சு. யாரு? பொண்ணுத்தாய் தான். அவளை தொடர்ந்து பதுங்கிக் கொண்டே பயந்த பார்வையுடன் பொன்னுத்தாயி வந்தான்.
வந்தாள். கட்டின சேலையோட ஓடி வந்துட்டேன். பொண்ணு என் கண்ணு என்ற நடராஜன் கண்ணீரில் நெகிழ தேவராஜன், வேமண்ட பாளையக்காரங்க உன்னை தேடிட்டு வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? வருவாங்க. இன்னொரு வம்பையும் விலைக்கு வாங்கியாச்சு மாணி. யோ நடராஜன், முதல்ல இந்த இடத்த விட்டு போயிரு. எங்கேயாவது தலைமறைவா போயிரு. அருவாளும் கம்புமா அவங்க வர்றதுக்குள்ள. நான் இந்த நிலைமையில எங்கெங்க போவேன் சொல்லுங்க என்று மாணிக்கத்தை பரிதாபமாக பார்த்தான். மாணிக்கம் சொல்வதறியாமல் திகைத்தான். வந்தா காலையில தான் வருவாங்க என்றாள் பொன்னுத்தாயி. தேவராஜன், நீ போய் போலீஸ் அவுட் போஸ்டுக்கு தகவல் கொடுத்துட்டு வந்துரு. இல்ல கோவைக்கு மெசேஜ் கொடுத்துரு. நாம எதுக்கும் இவங்களுக்கு புகலிடம் தரணும்? நாம வந்த காரியம் வேற. இப்படி லோக்கல் பாலிடிக்ஸ்ல மாட்டிக்கிறது நல்லதே இல்லை மாணி. ராத்திரியில இவங்க எங்க போவாங்க? எங்கேயாவது போகட்டும். ஊர்ல உள்ள அத்தனை காதல் ஜோடிகளுக்கும் நம்மால ராத்திரி இடம் கொடுக்க முடியாது. அபத்தமா பேசாத தேவா. நடராஜன் நடுங்கிக் கொண்டிருந்தான். பொன்னுத்தாயி தந்த பானத்தை வாந்தி எடுத்து விட்டாள். ராத்திரி அவளுக்கு அவனுக்கு கடும் ஜுரம். மறுதினம் காலை பாபுவும் அவன் தாய் லட்சமும் தேவநாயகியை பூசாரியிடம் அழைத்துச் சென்றார்கள். அம்மன் கோயில் அருகே ஓம் என்று பம்பு செட்டு போட்டு பல்பு செட்டு போட்டிருக்க அபரிதமாக மஞ்சள் அணிந்த பெண்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. பூசாரி கோவிலை ஒட்டிய சிறு ஓட்டு வீட்டில் பாதி இருட்டில் உட்கார்ந்திருந்தார். நெற்றியில் சுவர் போல வெள்ளையடித்து பெரிசாக பொட்டு வைத்து பெரிய உத்திராட்ச கொட்டை மாலையும் பட்டு உத்திரியமும் அணிந்திருந்தார். என்ன லட்சம்மா, என்ன இந்த பக்கம்? பூசாரி, இது என் மவன் பாபு, இது என் புது மருமவ தேவநாயகி. உட்காருங்க. லட்சம் தணிந்த குரலில் பூசாரியுடன் பேசினாள். பூசாரி அதை துள்ளு மீசையை தடவிக்கொண்டே கேட்டுக்கொண்டு வந்தார். எக்கடைக்கு தொக்கடையா பேசுதா? அதெல்லாம் இல்ல பூசாரி, பயப்படுது. செருப்பை தொடுனா பயம், நெருப்பானன்னா பயம், புருஷன்கிட்ட அண்ணா பயம், எப்ப பாரு குயிலிக்கு போகணும் குயிலிக்கு போகணுங்குது. பூசாரி தேவநாயகியை பார்த்து, ஏம்மா அப்படியா செய்தி? குயிலில உன்னை தாங்குவாங்களா? யாரு? அப்பச்சி அப்பாத்தா? நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் ஒண்டுங்க. இந்த குட்டிய ஒருசா அச்சமில்லாம தடுத்துருவோம். பார்த்து பூசாரி, அடிச்சு கிடிச்சு வச்சிடாதீங்க, நீங்க போங்க. பூசாரி அவளை உட்காரச் சொல்ல தேவநாயகி அச்சத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்தாள். ரேடியோ பெட்டி இருந்தது. பூசாரி சின்ன வயதில் எடுத்த போட்டோ இருந்தது. குங்கும விழிகளுடன் மூன்று தேங்காய் ரோஜா நிற பட்டு துணி மேல் வைத்திருந்தது. பூசாரி ஒரு முறை உடுக்கை எடுத்து தட்டி பார்த்து சற்று நேரத்தில் சீராக அடித்தார். தேவநாயகி இந்த சத்தத்தை குயிலி அம்மன் கோவிலில் கேட்டிருக்கிறாள். எருமைகளை வெட்டி இரத்தச்சேறு ஆவதற்கு முன் இப்படித்தான் அடிப்பார்கள். பூசாரி தன் முன் இருந்த பலதரப்பட்ட வஸ்துக்களை இயக்கும் சங்கும் அருகில் பாக்கு பதின்கலமாம், பச்சரிசி முக்கலமாம், எண்ணெய் இருநாழி, இளந்தேங்காய் பதினெட்டு இத்தனையும் கொண்டு வந்து இறக்கிவிட்டு பந்தலிலே மலையாள பகவதிக்கு மாலையிட போகையிலே கடுகாம் சிறுமிளகாம் காரணத்து கற்பூரம் நடுவே மணல் பரப்பி நல்லோலை புல்லோலை நாட்டுப் பனையோலை பேழை கொண்டு வருவாளாம். ஒவ்வொரு வரியிடையிலும் தம் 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 என்று வாத்தியம் முழங்குவதும் அந்த இடத்து நெருக்கமும் வாசனையும் தேவநாயகிக்கு வயிற்றை பிரட்டியது. பூசாரி அவளை நேராக தகிக்கிற மாதிரி பார்த்தார். உள்ளூர் அறியாமே உறவாட வல்லாயோ, தாயோடு சீராடி நாயோடு போவாயோ. பூசா பூசாரி அவன் அரு அவள் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு ஆடு ஆடு என்றார். அப்படி சொல்லிக்கொண்டே அவர் இடுப்பை ஸ்திரமாக வைத்துக்கொண்டு தலையை சுற்றி சுற்றி ஆடி காட்ட தேவநாயகிக்கு தானும் அதை போல் ஆட வேண்டும் என்று தோன்றியது. தன்னிச்சையாகவோ அல்லது அந்த இடத்து கற்பூரம் எரிந்த புகையாலோ கண்ணீர் சுரந்தது. தனக்கு நேர்ந்த அநியாயத்தை நினைத்து அழுகை வந்துவிட்டது. தேவநாயகி உட்கார்ந்த வாக்கிலேயே தலையை சுற்ற ஆரம்பித்தாள். அப்படி சீராள பொன்மவளே, சிறப்பான பெண்மகளே, வேறாரும் நானில்லை, வெரசமில்லை, தனிமையில்லை, மாறாத கருணையுடன் மாறாப்ப விலக்கிவிட்டு நேராக உன் புருஷன் நெத்தியில முத்தமிடு. இப்போது தேவநாயகிக்கு சுற்றுவதுதான் முக்கியமாக இருந்தது. பூசாரி அவளிடத்தில் செய்த சில்மிஷங்கள் உரைக்கவில்லை. அவர் அவ்வப்போது ஊதிய விபூதி மேகம் அவள் கண்களை கலக்கவில்லை. பூசாரி உடுக்கடிப்பதை நிறுத்தியும் தேவநாயகி தலையை சுற்றி கொண்டிருந்தாள். லட்சம்மா உள்ள வாங்க, தம்பி நீங்களும் வாங்க. பாபுவும் லட்சமும் உள்ளே வந்தார்கள். பூசாரி போரியா போரியா என்று இரைச்சலாக கேட்க தேவநாயகி உம் என்றாள். எடுபட்டுரும் எடுபட்டுரும், கவலைப்படாதீங்க. இந்த பொண்ணுக்கு என்னங்க பில்லி சூனியம் வச்சிருக்குது, எடுபட்டுரும். லட்சம் அவள் சுற்றலை தடுத்து நிறுத்த முற்பட தேவநாயகி தலை சுற்றலில் மயக்கமடைந்து முன்னர் மயங்கி விழுந்தவள் பாபுவின் மேல் சாய்ந்தாள். தேவநாயகிக்கு மறுநாள் முழுவதும் அலுப்பாக இருந்தது. உடம்பெல்லாம் வலித்தது. பாபு ஒர்க் ஷாப் போகாமல் அடிக்கடி சிகரெட் பிடித்து கொண்டு அடிக்கடி அவளை வந்து எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தான். லட்சம் அவ்வப்போது வந்து தலையை தடவி கொடுத்து சரியா போயிருமா சரியா போயிருமா என்று சொல்லிக்கொண்டே, என்னத்துக்கு தான் குயிலில போய் பெண் எடுத்தனோ, டவுன்ல எம்புட்டோ பொண்ணு இருக்க, இந்த மாதிரி ஒரு தொட்டா சுருங்கிய கூட்டியா இருந்தேன் பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும். ஏம்மா அளவு மருமவளே, உனக்கு என்னத்தான் அங்கலாப்பு? தேவநாயகி அவளை வெறித்து பார்த்து, என்னை குயிலில கொண்டு விட்டுருங்க, உங்களுக்கு புண்ணியம் உண்டு என்று கெஞ்சினாள். பூசாரி மீண்டும் வர சொல்லியிருக்காரே, உன்னை பிடிச்ச பேய ஓட்ட வேண்டாமா, உனக்கு போட்ட சூனியத்தை கலைக்க வேண்டாமா, என்னை உற்றுங்க என்னை உற்றுங்க. பாபு சொன்னபடி கேட்குறியா? கேட்குறேன். அவன் படுக்கவானா வரியா? வரேன் வரேன். பூசாரி வேண்டாம், உடுக்கு வேண்டாம். என்ன பாபு சரியாயிடும் போல இருக்கே. புண்ணியம் இல்லம்மா இது, அடங்கா மாதிரி. இன்னும் ரெண்டு மூணு முறை கொண்டு போனா தான் இறங்கும். தேவநாயகி அப்பாத்தா என்று தன் பாட்டியை எண்ணிக்கொண்டு கண்ணீர் விட்டு அழுதாள். அப்போது வாசலில் காரின் ஹார்ன் ஒலிக்கும் சத்தம் கேட்டது. பிளஸர் கார்ல வந்திருக்கு நம்ம வீட்டுக்கா என்று லட்சம் வியந்து வாசலுக்கு செல்ல சற்று தூரத்தில் மாணிக்கமும் தேவாவும் காரிலிருந்து வெளியே வந்து, பாபு வீடு இதுதானே? ஆமா, நீங்க யாரு? இவர் மாணிக்கம்னு சின்ன குயிலி கிராமத்துக்கு வந்தவரு, பாபுவுக்கு தெரியும். இதனிடையில் பாபுவே வந்து என்ன வேணும் என்றான். உங்களைத்தான் பார்க்க வந்தோம், தேவநாயகி எப்படி இருக்கா என்றான் மாணிக்கம். அதை ஏன் கேட்குறீங்க என்று ஆரம்பித்த தாயை தடுத்து நிறுத்தி பாபு, எல்லாம் நல்லா தான் இருக்கு, பார்க்க முடியுமா என்றான் மாணிக்கம். மத்தவன் பொண்டாட்டிய நீ எதுக்கியா பார்க்கணும்? யாருடா பாபு இவங்க? இந்த ஆளு கல்யாணத்தும் போதே குறுக்காட்டி போட வந்தவருமா, சிங்கப்பூர்காரரு. என் பொண்டாட்டி மேல ஒரு கண்ணு இவருக்கு. அடியாத்தி! தேவராஜன் அப்படிலாம் இல்லைங்க, தப்பா சொல்றாரு. தேவநாயகி எங்க ஊரு பொண்ணு. அது எப்படி இருக்குன்னு நலம் விசாரிக்கத்தான் வந்தேன். எல்லாம் நல்லா தான் இருக்குது, உங்க ஊர் பொண்ணு. அப்ப நாங்க வரட்டுங்களா? வராதீங்க, போங்க. இவர்கள் பேசுவதை ஜன்னல் வழியே கேட்டுக்கொண்டிருந்த தேவநாயகி எட்டி பார்த்தாள். சிங்கப்பூர்காரர். சிங்கப்பூர்காரரே, சிங்கப்பூர்காரரே, என்னை காப்பாத்துங்க என்று கதவை இடித்தாள். என்ன சத்தம் கேக்குது என்றான் மாணிக்கம். அது வந்து பக்கத்துல லேத்து பற்று இருக்குது, அங்கிருந்து வந்த சத்தம். காப்பாத்துங்க, என்னை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்களே, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க என்று தேவநாயகி அலறினாள். அங்கிருந்து இவர்கள் நின்று கொண்டிருந்த இடத்துக்கு கணிசமான தூரம் இருந்தாலும் நகர சந்தடியின் சத்தங்களினால் மாணிக்கமும் தேவாவும் அந்த அலறல் கேட்கவில்லை. That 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 என்று கதவு இடிக்கும் சத்தம் மட்டும் கேட்டது. தேவநாயகி பரபரப்பாக ஜன்னலுக்கும் கதவுக்குமாக மாறி மாறி ஓடினாள். சிங்கப்பூர்காரரே என்று பலமுறை கூவி பார்த்தும் அவர்கள் இருவரும் திரும்பி காருக்குள் ஏறிக்கொள்வதை பார்த்து சோர்ந்து போய் தரையில் சரிந்தாள். மாணிக்கம் கலெக்டர் அலுவலகம் போவதற்கு முன் தேவநாயகியை பார்க்க விரும்பி பாபுவின் ஃபேக்டரியில் விசாரித்து இங்கு வந்திருக்கிறான். தேவநாயகியை பார்க்க இயலாமல் திரும்பிச் சென்றதில் அவனுக்கு வருத்தமாகவும் ஏமாற்றமாகவும் இருந்தாலும், தேவா, மணி, நம்ம செய்யறது தப்பு. இந்த ஊர்ல மத்தவன் பொண்டாட்டியை விசாரிச்சுட்டு போய் பார்க்கறதே ஒப்புக்கவே மாட்டாங்க. சுகம் விசாரிக்கிறது தப்பா? ஆமா, மத்தவன் பொண்டாட்டிய. சம்திங் ராங் தேவா. அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சப்போ பாபுவோட அம்மா திரு திருன்னு முழிச்சாங்க. முழிக்கட்டும், நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. மெட்ராஸ் போய் இன்னும் சாமான்களை கிளியர் பண்ணணும், கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு போடணும், ஆர்கிடெக்டர்களில் ஹோட்டல்ல சந்திக்கணும், புதுசா ஒரு பிஆர்ஓ, நாலு டீச்சருங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரார், இவங்களை இன்டர்வியூ பண்ணணும், பேக்கேஜ் ஏசி செட்டு ரெண்டு பார்த்து வச்சிருக்கேன். மாணிக்கம் வேறு எண்ணங்களில் மூழ்கி இருந்தான். Something wrong. Arivoli Natarajan பொன்னுத்தாயியை அதே சமயம் செட்டிப்பாளையத்தில் தன் உறவினர் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். கொஞ்ச நாள் இங்கேயே தலைமறைவா இரு பொண்ணு. அப்ப நீ? நான் கேரள எல்லைக்கு ஒரு கிராமத்துக்கு போறேன். அங்க அறிவொளி இயக்கத்தை துவக்கிட்டு வாலண்டியர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு சரியா பதினஞ்சு நாள்ல வந்துருவேன். நானும் வரேன். வேண்டாம் பொண்ணு, அவங்க நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்தாதான் வெறுப்பேத்தி போய் அருவாளை தூக்குறாங்க. தனியா இருந்தா சமாளிச்சிடுவேன். செட்டிப்பாளையத்துல குத்திக்கிட்டு என்னதான் செய்யறதா?
புஸ்தகம் படி, டெக்கில் சினிமா பாரு, தின்னுப்ட்டு தூங்கு. நாம இங்க வந்திருக்கிறது அவங்க யாருக்கும் தெரியாது. போயா, உன் கூட நான் பேச மாட்டேன். பிரியம் இல்லைன்னா வேமண்டபாளையம் போய் உனக்கு உன் ஊர்க்காரங்க பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளைய கட்டிக்க. ம், ஆசை என்றாள். அவன் அருகில் வந்து அவன் மேல் படிந்து, உன்னை உயிர் போனாலும் விடமாட்டேன் என்றாள். நம்ம ரெண்டு பேத்துக்கும் எப்பவோ கல்யாணம் ஆயிடுச்சு. எப்ப? போன ஜென்மத்துல. நடராஜன் அவள் மூக்கை விரலால் தொட்டான். அந்த எளிய தொடுகையிலேயே சற்று பரவசப்பட்டாள். அவனை கண்களில் அதட்டலுடன் பார்த்தாள். அவர்கள் தங்கியிருந்தது செட்டிப்பாளையத்தில் அவளுடைய ஒன்றுவிட்ட மாமன் வீட்டில். வீட்டில் யாரும் இல்லையா? எல்லாரும் டிவி பார்க்கறாங்க பக்கத்து வீட்டுல. பொன்னுத்தாயியை அர்த்தத்துடன் பார்க்க அவர்கள் பார்வை இங்கும் அங்கும் அலைய சிறிய அறையின் கரிய இருள் சாத்தியக்கூறுகளில் நரம்பில் முறுக்கேறியது. அவள் இடுப்பை பற்றி உடுப்பை தளர்த்திய போது அங்க போயிடலாம் என்றாள் பொன்னுத்தாயி. அறையின் அரை இருட்டில் நெல்லு கொட்டி ஈர வைக்கல் வாசனையாக இருந்தது. கீழே படுத்துக்கொள்ள அசௌகரியமாக அவர்கள் காதலுக்கு வேலை பொருத்தம் ஏதுமின்றி அவர்கள் ஒன்று சேர்தலில் ஏதோ ஒரு விதியின் உந்துதல் இருப்பது போல், ஏதோ ஒரு அவசரம், ஒரு இறுதியின் எச்சரிக்கை இருப்பது போல் இருவரும் தரையில் உட்கார்ந்து படுத்து லேசான முதல் தொடுகையிலிருந்து துவங்கி மூர்க்கத்தனமான எச்சில் பரிமாற்றங்கள் வரை தொடர்ந்து, யாரோ வராங்க என்று சட்டென்று விழித்து தன் உடைகளை கவர்ந்து கொண்டாள். நடராஜா, நடராஜா என்று அவன் உறவினர் தேடிக்கொண்டு வர, நடராஜன் வெளியே வர, இங்க இருக்கியா? அந்த பொண்ணு? இதற்குள் பொண்ணு தாயியும் அறையை விட்டு வெளியே வர முத்துச்செல்வன், தூங்கிட்டு இருந்தீங்களா என்றான். ஆமா. கொரட்டை சத்தம் கேட்கல? கேட்கல, வேற சத்தம் தான் கேட்டுது. பாரு, வேமண்டு பாளையத்துக்காரங்க இங்க வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அவங்களுக்கு நாங்க இங்க வந்திருக்கிறது தெரியாதே. நான் பாலக்காட்டு பக்கம் போயிட்டு உடனே வந்துருவேன். நடராஜன் செட்டிப்பாளையம் பஸ் நிலையத்தில் பஸ் பிடிப்பதை வேம்பண்ட பாளையத்துக்காரர்களில் ஒருவன் காளிமுத்து பார்த்தான். இந்த ஆளை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே அண்ணாச்சி, இவர் அறிவொளி இயக்கத்துக்காரரு, ட்ரைனிங் கொடுக்குறவரு. இப்ப புரிஞ்சிருச்சு, எங்க ஊர் பொண்ணை கடத்திக்கிட்டு போன ஆசாமி இவனே தான். கண்டக்டரிடம் அவன் பால்காட்டுக்கு டிக்கெட் எடுப்பதை கவனித்து விட்டுத்தான் தன் ஊர் ஸ்டாப்பில் இறங்கினான் காளிமுத்து. நடராஜன் பாலக்காடு வரை செல்லவில்லை. அதை அணுகுவதற்கு முன் கணவாயின் விளிம்பில் இருந்த அழகான தமிழ்நாட்டு கிராமமான செண்பகனூர் என்கிற இடத்தில் இறங்கி தன் அறிவொளி இயக்க சாமக்கிரியைகளை பஞ்சாயத்து பள்ளிக்கூடத்தில் பரப்பினான். ராத்திரி ஒரு நாடகம் போடலாம். பொண்ணுத்தாய் கூட இருந்தா உற்சாகமா இருந்திருக்கும். ஆனா அவளை செட்டிப்பாளையத்துல விட்டு வச்சதுதான் உத்தமம். இன்னைக்கு சாயந்தரம் ஏடறிவேன் எழுத்தறிவேன் நாடகம் நடைபெறும், வர்றப்போ எல்லாருக்கும் பரிசுகள் உண்டு என்று தானே தண்டோரா போட்டு அந்த கிராமத்தில் நடந்தான். சற்றே சரிவான அங்கொன்றும் இங்கொன்றுமாக குடிசைகளும் ஓட்டுச்சார்பு வீடுகளும் ஒளித்து வைக்கப்பட்ட கிராமம். சிற்றாறு ஒன்று அரட்டையடிக்க ஆடு மாடுகள் புஷ்டியாக இருந்தன. அழுக்கான குழந்தைகள் அழகாகவும் இருந்தார்கள். பதநீர் சுவையாக இருந்தது. டீக்கடையில் தேநீர் காட்டமாக இருந்தது. நடராஜனுக்கு அந்த தினம் மிக மிக உற்சாகமாக இருந்தது. தன்னையே விரும்பி தன்னிடம் உலக விளிம்பு வரை கா வர காத்திருக்கும் காதலி, அவளிடத்தில் இன்று பிற்பகலில் கிடைத்த முயக்கத்தில் கிடைத்த பூர்ணமான சந்தோஷம். அங்கங்கே யோசித்து யோசித்து கூப்பிடும் அக்கா குருவிகள். நடராஜன் தன் டைரியில் எழுதினான், என்ன பாக்கியம் செய்தேன் இந்த அற்புதமான தினத்திற்கு! எதற்காக எனக்கு இன்று இத்தனை சந்தோஷம்? எதனால் உலகமே சுத்தமாக எனக்காக அலம்பிவிடப்பட்டிருக்கிறது? ஏன் வானத்தில் இத்தனை நீலம்? ஏன் காற்றில் இத்தனை சுத்தம்? கன்றுக்குட்டிகளின் எழு கழுத்துச் சலங்கைகள் வரவேற்கும் இந்த கிராமத்தில்தான் நானும் பொன்னுத்தாயியும் இறுதியில் வந்து இருந்து இந்த மண்ணை கீறி இதில் நட்டு விளைவித்து இதன் அத்தனை மக்களும் அறிவு புகட்டி நான் வாழ்ந்ததின் அர்த்தம் கண்டுபிடிக்கப் போகும் அற்புத நாட்களின் முதல் தினம் இது என்று எழுதினான். அதுதான் நடராஜனின் கடைசி தினம் என்பது அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. மாணிக்கம், தேவராஜன் இருவரும் காத்திருந்தார்கள். கலெக்டர் டூர் போயிருந்ததால் உதவி கலெக்டரை எதிர்பார்த்திருந்தார்கள். சின்ன குயிலி கிராமத்தில் அடிக்கல் நாட்டு விழா. பள்ளிக்கூடத்துக்காக தென்னை ஓலை வேய்ந்த பந்தலில் லவுட் ஸ்பீக்கர் கட்டி சினிமா பாட்டு ஒலித்து கொண்டிருக்க சின்ன குயிலி, பெரிய குயிலி, செட்டிப்பாளையம், இடையார்பாளையம், தேகாணி என்றெல்லாம் அக்கம் பக்கத்து மனுஷர்கள் வந்திருந்தார்கள். ஏதோ சிங்கப்பூரிலிருந்து ஜாலங்கள் எல்லாம் கொண்டு வந்து கிராமத்தை மாற்றப் போகிறார்கள் என்கிற குழப்பமான வதந்தி எல்லா ஊர்களிலும் பரவியிருந்தால் என்னதான் நடக்கிறது, நம் கிராமத்துக்கு ஏதேனும் ஆதாயம் உண்டா என்று பார்க்கத்தான் அவர்கள் வண்டி கட்டி கொண்டும் பஸ்ஸிலும் சைக்கிளிலும் வந்திருந்தார்கள். தேவராஜன் நல்ல ஏற்பாடுகள் செய்திருந்தான். குயிலி பெரிய மனுஷர்களை வைத்துத்தான் எல்லா காரியங்களையும் மாணிக்கம் செய்ய விரும்பினான். அதனால் தன்னை முன்னே துருத்தி கொள்ளாமல் பின்னணியிலேயே இருக்க விரும்பினாலும் அனைவரின் பார்வையும் தன்மேல் படிந்திருப்பதை அவனால் உணர முடிந்தது. சூட்சுமதாரி யார் என்பதை பற்றி அக்கம்பக்கத்தில் கிராம மக்கள் உள்பட யாருக்கும் சந்தேகமில்லை. மேலும் அவரவர் ஜாடை மாடையாக பேசும்போது அந்த ஆளுதான் சிங்கப்பூர்காரரு என்று அடையாளம் காட்டினார்கள். உதவி கலெக்டர் அரசாங்க அம்பாசடரில் புழுதி வாளுடன் வந்தபோது சின்ன பையன்கள் வரவேற்புக்காக அணிவகுத்திருக்க அவர்கள் குஞ்சும் குழுவாலுமாக கொடிகளை எதற்கு என்று தெரியாமல் ஆட்ட கான்ட்ராக்ட் எடுத்த காளியப்பன் கான்டசா காரில் சதுர மோதிரம் துலங்க பந்தாவாக வந்திறங்கி உதவி கலெக்டரை பார்த்து கும்பிடு போட்டார்.
கவிதா வாழிய செந்தமிழ் பாடினாள். கிராமத்து பெண் பிள்ளைகள் கொஞ்சம் வெட்கத்துடன் கமறிக்கொண்டு மைக்கருகே வந்து நாணி நாணி நெல்லு குத்தி நடுக்கிணத்தில் பொங்க வச்சு நாட்டார கூட்டமிட்டு நடந்து போறான் ஓலையக்கா என்று ஓலையக்கா பாட்டு பாடி கும்மி அடித்தார்கள். கலெக்டர் புரியாமல் எப்போது முடியும் என்று காத்திருந்தார். கோவிந்தனார் தான் பேசினார். ஐயா சிங்கப்பூர் ஐயா, சின்ன குயி சலங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நிறைய செலவழிச்சு ஆஸ்பத்திரி பள்ளிக்கூடம் போல நிறைய கட்டுதாரு. என் போல ஒண்டி முனிக்கு ஒரு சாராய கடையும் திறந்து சீம சாராயம் சப்ளை பண்ணிட்டாருன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும் என்று சொல்ல அனைவரும் சிரித்தார்கள். உனக்கு திருட்டு வழி கிடையாதுடா கோவிந்தா, சும்மா பேசுவான் கோவிந்தன், கள்ளு கல்வாசி லொள்ளு முக்காவாசி இவனுக்கும். உதவி கலெக்டர் பேசும் முன் மாணிக்கத்தை எல்லோரும் வற்புறுத்தி பேசச் சொன்னார்கள். எனக்கு இந்த ஊரை பத்தி எதுவும் தெரியாது, எங்க அப்பா பிறந்து வளர்ந்த ஊர் இது, அதனால இந்த ஊருக்கு அவர் ஏதாவது செய்யணும்னு நிறையவே பணம் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. இத இந்த ஊருக்கு செலவழிக்கிறதுல எனக்கு எல்லாவித சிக்கல்களும் இருக்குது. முதல்ல பவர், எலக்ட்ரிசிட்டி, வாட்டர்னு ஆதார தேவைகள் கூட இன்னும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் எஜுகேஷன், இண்டஸ்ட்ரி எல்லாமே. குயிலி கிராமத்துக்கு மட்டும்தானா? வட்டாரத்துக்கே செலவழிக்கிறாங்க கலெக்டர் ஆபீஸ்ல. ஆயிரம் பழுப்பு காகிதம் ரொப்புறாங்க, பணமா கொடுத்துட்டு ஊருக்கு போயிடுறாங்க. கட்டடம் கட்ட பெர்மிஷன் சிலதெல்லாம் டெல்லிக்கு வாங்குறாங்க. சில மேலதிகாரங்களை தவிர மற்ற எல்லாரும் லஞ்சம் கேட்டு வாங்குறாங்க. இந்த மாதிரி சிக்கல் அதிகமாக என் வைராக்கியமும் அதிகமாகுது. எங்க அப்பா ஒரு கனவு கண்டாரு, கோவையில தன் கிராமத்தை சிங்கப்பூருக்கு ஈடா செய்யணும்னு. அத்தனை செல்வ சிறப்பு இங்க வரணும்னு அவர் விருப்பம். ஆரம்ப காலத்துல அங்க போய் ரோடு போட்டு நிறைய சம்பாதிச்சாரு. கலெக்டர் கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த ரூல்லாம் எப்பவும் இருக்கும். நாங்க வந்தது ஊருக்கு நல்லது செய்ய, நல்லது செய்ய கொஞ்சம் எங்களை அனுமதிச்சா போதும், அதுக்காக எவ்வளவு வேணா செலவழிப்போம். இந்த ஊர்ல இன்னும் ஆறு மாதத்துக்குள்ள இதெல்லாம் வரப்போகுது. ஒரு நவீனமான பள்ளிக்கூடம், இருபது பெட் வசதியுள்ள அதிநவீனமான ஆஸ்பத்திரி, ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டர். இதுல முக்கியமானது பள்ளி தான். பள்ளினா இந்த மாதிரி பள்ளிய தென்கிழக்கு ஆசியாவிலேயே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட நவீன வசதிகள் படைத்த பள்ளி என்று மாணிக்கம் முடித்தான். உதவி கலெக்டர் இங்கிலீஷ் பேசிய போது தன்னால் ஆன உதவியை அரசாங்கத்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செய்வதாக சொன்னார். அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழில் எழுதியிருந்த பெயர் பட்டியலில் தன் பெயர் இருக்கிறதா என்று விசாரித்து வைத்துக் கொண்டார். கூட்டம் முடிந்த பின் சிற்றுண்டிக்கு தங்காமல் பச்சை கண்ணாடியை மாட்டிக்கொண்டு புறப்பட்டு போனார். என்னங்க இவர் இத்தனை வரசா போயிட்டாரு, இவரு இவருக்கு மாத்தலுங்க, பொம்பளை வரதா கேள்விப்பட்டமுங்க, இப்போ அவங்களையெல்லாம் கூட்டு வந்திருக்கணும்.
அவங்களையும் கூப்பிடுவோம். எல்லாருக்கும் சிறப்பாக உணவு அளிக்கப்பட்ட பின் கவிதாவை கூப்பிட்டான். கவிதா, நீ எப்படி இருக்க? சௌக்கியம்மா? சௌக்கியம் என்றாள் தலையாட்டி. நான் பரீட்சையில பாஸ். தேவநாயகிய பாத்தியா? தேவநாயகிக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு என்றாள். என்னது? ஆமா. மிஸ்டர் மாணிக்கம், கொஞ்சம் வரீங்களா? கலெக்டர் இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்டாரு. உங்ககிட்ட சில விவரங்கள் கேட்டாரு. என்ன சொல்றா கவிதா நீ? பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு இங்க கொண்டு விட போறாங்க. யார் சொன்னா? அவ அப்பாத்தா. மாணிக்கம் பதற்றத்துடன் தான் இருந்தான். கோவிந்தனாரை அழைத்து வரச் சொன்னான். தேவராஜனிடம் கான்ட்ராக்ட் பல விவரங்கள் கேட்டார். ஆறு மாதத்தில் ஆரம்பித்து விடுவதாக சொன்னார். ஆறு மாசமாகுமா? ஆறு மாசத்துக்குள்ள முடிச்சாகணும். நீங்க போயிட்டு திரும்ப வாங்க, அதான் சரி. தேவாவை விட்டுட்டு தான் போறேன். ஆர்கிடெக்ட் ட்ரை ட்ரைனிங்லாம் இங்க ஒரு இம்மி மீறக்கூடாது. பைசா பேரலைன்னா பரவாயில்ல, கட்டடம் அம்சமா இருக்கணும், தெரியுதா? கவலைப்படாதீங்க. தேவா கோவிந்தனாரை அழைத்து வந்தான். என்னங்க தேவநாய்க்கு என்னாச்சு? ஏன் கேக்குறீங்க? புருஷன் வீட்டுக்கு போய் ஒரு மாசம் கூட இல்லைங்க, பேய் பிடிச்சிருச்சு. பேயா? என்னையா இது பைத்தியக்காரத்தனம்? அதை ஏன் கேக்குறீங்க? பையனை விட பொண்ணு உயரம் ஜாஸ்தியாம், அது ஒரு காரணமா? கல்யாணத்துக்கு முன்ன அதெல்லாம் பார்த்துருக்கலாம்ல. அவங்க வீட்டுல ஒரு அத்தை கிழவி இருக்காளாம், அவளுக்கு ஒரு மவ. அவளுக்கு கல்யாணம் கட்டிடணும்னு ஆசையில இவளை துரத்தி விட பிளான் போட்டிருக்காங்க ஐயா. கேட்டா நரசிம்மர் அடிச்சிருச்சுங்கிறா ஐயா. அதனால வைத்தியம் பார்த்து அனுப்ப ஆடி மாசம் போனப்புறம் அனுப்புறாங்க குயிலிக்கு. இப்ப தேவநாயகி எங்க இருக்கா? வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன வைத்தியம்? பேய் விரட்டுறாங்களாம். அவகிட்ட இருக்கிற சாமி மற்ற ஆம்பளைங்கள அண்டை விடுறது இல்லையாம். அதனால புருஷனை கூட கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாளாம். What nonsense! இப்ப என்ன செய்ய போற நீ? என்ன செய்யங்க, ஒரு மவ ஆசையா வளர்த்து கல்யாணம் கட்டி கொடுத்தேன். நீங்க தான் வேணாம் வேணான்னு படிக்க வையின்னீங்க. நல்ல பேச்சை கேட்காம கடன் வாங்கிட்டு கடனை அடைக்க பொண்ணை கட்டி கொடுத்தேன். முகமெல்லாம் காயம். பூசாரி இளவெடுத்தவன் சாட்டையால் அடிச்சு ஆத்தா கண் கலங்குது. புள்ளைய உடனே கூட்டியாந்துருன்னு கெஞ்சுது. ஆடி மாசம் அனுப்ப மாட்டாங்க. நாளைக்கு காலையில முதல் காரியமா என் கூட வா கோவைக்கு, அந்த பொண்ணை கூட்டிட்டு வரலாம். சரிங்க ஐயா, சீம சரக்கு இல்லைங்களும் பரவாயில்ல, ஏதாவது தாங்க, நடுங்குதுங்க கையி. தேவராஜன் அவருக்கு கால் பாட்டில் ஸ்காட்ச் எடுத்து கொடுத்தான். மெ மெதுவா சாப்பிடு என்றான். அப்போது அவர்களை நோக்கி ஜீப் வந்து நிற்க கேரளா போலீஸ் என்று அதில் எழுதியிருந்தது.